அன்பு நண்பர்களுக்கு ஹரியின் அன்பு வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, உரங்களை பயிர்களுக்கு எவ்வாறு பயன்படுத்துவது. இன்னைக்கு ஒரு மூட்டை 1800 1500 கொடுத்து வாங்கி நம்ம மேலே போட்டு விட்டோம்னா என்ன பிரயோஜனம் ஆகும்? ஆகாதுங்க. அதனால எந்த மாதிரி உரங்களை எப்படி நம்ம வந்து எந்த மாதிரி பயிர்களுக்கு எப்படி வைக்கலாம் அப்படின்றத பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்கலாங்க. இப்போ நெல்லுக்கு நீங்கள் வந்துட்டு வழக்கமாக உரம் போடுற மாதிரி போட்டுடலாம். ஏன்னா அது இமிடியேட்டாக தண்ணிக்குள்ளே போயிடும், அப்போது கரைஞ்சிரும், பயிர்களுக்கு கிடைக்கும். அது வந்து எந்த வித எனக்கு மாற்று கருத்தும் கிடையாது. மற்ற பயிர்களுக்கு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ மிளகாய் பயிரிடுறோம், தக்காளி பயிரிடுறோம், வாழை பயிரிடுறோம், தென்னை பயிரிடுறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மற்ற பயிர்கள், மற்ற செடி வகை பயிர்கள், கொடி வகை பயிர்கள், இதுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் பார்த்தீங்கன்னா மேலே போட்டு விடுறதுங்கிறது கரெக்டான மெத்தடாக இருக்காதுங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் போடுறதுல பாதி எவாபரேட் ஆகிடலாம், அதாவது ஆவியாகி போயிடும், பாதி கரைஞ்சி வீணாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ ஒரு நல்ல மழை பெய்யுது அப்படின்னா நீங்கள் போடுற உரம் கரைஞ்சி வீணாக மற்ற வயல்களுக்கோ இல்லை வாய்க்கால்களுக்கோ போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது ஒரு ஏக்கருக்கு ஒரு 3000 ரூபா செலவு பண்ணி உரம் போடுறீங்க அப்படின்னா அது எந்த வித பிரயோஜனம் இல்லாமல் போயிருங்க. அப்போ எப்படி தாங்க உரம் போடுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச வரைக்கும் செடி வகை பயிர்களுக்கு செடியிலிருந்து அரை அடி தள்ளி பள்ளம் பறித்து போட்டிங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. இது மிகப்பெரிய வேலை தான், அதில் எந்த வித மாற்று கருத்து எனக்கு கிடையாது. பட் அப்படி போடும்போது உங்களோட உரம் கண்டிப்பாக ஒரு 80% வீணாகாமல் பயிர்களுக்கு கிடைக்கும். இதை நீங்கள் 3 மூட்டை போடுற இடத்துல 1.5 மூட்டை போட்டீங்கனாலே கூட நல்லது தான். மீதி 1.5 மூட்டையோட செலவை நீங்கள் ஆட்களுக்கு பயன்படுத்தலாம். இப்போ நம்மளோட ஃபைட்டோசில்லோ மற்ற ஹியூமேக்கோ பயன்படுத்தும் போதும் இப்படி பயன்படுத்துனீங்கன்னா 100% உங்களுக்கு நீங்கள் செய்கிற செலவு பயிர்களுக்கு முழுமையாக சென்றடையும் நண்பர்களே. இதில் குழி உரம்னு சொல்லுவோம். நான் சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா குழி உரம். இதை வந்து நீங்கள் இப்படி குழி பறித்து போடும்போது ரொம்ப நல்லது. இல்லையா ஒரு கொத்து வச்சு ஜஸ்ட் ஒரு கொத்து கொத்தி போட்டு மூடிட்டு போட்டீங்கனாலும் பரவாயில்ல. இல்லை அப்படின்னா களை வெட்டுவீங்க. கண்டிப்பாக ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் களை வெட்டுவோம். அந்த நேரங்களில் உரத்தை போட்டு விட்டு லைட்டாக மண்ணை மூடி விட்டிங்கன்னா நல்ல ஒரு முறையாக தான் இருக்குங்க. இதை தவிர்த்து பார் அணைக்கும் இல்லையா, அந்த நேரங்களில் நீங்கள் உரங்களை வைக்கலாம். ரசாயன உரங்களை முடிஞ்ச வரைக்கும் செடி பயிர்கள் பக்கத்தில் வைக்காம ஒரு அரை அடி தள்ளி வைக்கிறது ரொம்ப நல்லது. பக்கத்தில் உரங்களை வைக்கும்போது பார்த்தீங்கன்னா என்ன ஆகுனா தண்டு வந்து கருப்பாகி செடிகள் வீணாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா தண்ணியில் நீங்கள் வந்து கரைச்சி விடுற மெத்தடு கூட நான் ஓகேன்னு சொல்லுவேன். இப்போ வாய்க்கால் தண்ணியில் வந்து கரைச்சி விடுவாங்க ஒரு சிலர். இப்போ காய்கறி பயிர்களுக்கு, தோட்ட பயிர்களுக்கு முடிஞ்ச வரை குழி உரமாக வைக்கும்போது நல்ல பலனை நீங்கள் எதிர்பார்க்க முடியும். நீங்கள் செய்யற செலவை முழுமையாக உங்களோட பயிர்கள் அனுபவிக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நம்ம பார்த்து செய்யும் போது நம்மளோட லாபம் அதிகரிக்கும். ஏன் அப்படின்னா மகசூல் அதிகரிக்கும் ஆட்டோமேட்டிக்காக. இன்னொன்று பார்த்தீங்கன்னா மண்ணோட தரம் கெடாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏன்னா அதனால தான் முடிஞ்ச வரைக்கும் இயற்கை உரங்களை இட்டு சிறப்பான முறையில் மகசூல் எடுக்க வாழ்த்துக்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.